சனோஃபர் என்ற சகோதரி ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அதாவது 11வது அத்தியாயம் 7வது வசனத்திலே வஹுவல்லதி ஹலக சமாவாத்தி வல் அர்த் ஃபி சித்தத்தி ஐயாம் வகான அர்ஷுஹு அலல்மா, வானங்களையும் பூமியையும் அவனே 6 நாட்களில் படைத்தான், அப்போது அவனுடைய சிம்மாசனம் தண்ணீரின் மீது இருந்தது என்று allah என்ன செய்யறான், 11வது அத்தியாயம் 7வது வசனத்துல allah சொல்லி காட்டுறான். அவனுடைய அர்ஷு வந்து தண்ணீரின் மேலே இருந்தது வசனம் சொல்லப்படுகிறது. இதற்கு அர்த்தம் என்ன, எப்படி இதை விளங்குறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது allah ரப்புல் ஆலமீன் இந்த வானங்களை இந்த பூமியை 6 நாளில் படைக்கிறான். இது allah 41வது அத்தியாயம் 9, 41ல 10, 41 11ல இது விரிவாக allah சொல்கிறான். வானங்களை படைச்சது எப்படி, பூமியை படைச்சது எப்படி, அது உள்ள நிர்ணயிச்சதெல்லாம் எப்படி என்ற விரிவாக allah என்ன செய்கிறான் சொல்கிறான். வானம் பூமி எல்லாம் சேர்ந்து இருந்தது, அதை நாம தான் பிரித்து எடுத்தோம் என்று கூட என்ன செய்கிறான்ல திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இப்போ இந்த வசனங்கள்ல இது எல்லாம் allah சொல்லி காட்டுறான். 41:12 வரைக்கும் இதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், 11வது அத்தியாயம் 7வது வசனத்துல வக்கான அர்ஷுஹு அலல்மா, அவனுடைய அல்லாஹ்வுடைய சிம்மாசனம், இந்த சிம்மாசனம் தண்ணீரின் மீது இருந்தது என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்ன, அதை எப்படி விளங்குறதுன்னு கேட்குறாங்க. அதாவது அர்ஷி என்ற allah quran ல allah பல இடத்துல சொல்லி காட்டுறான் சிம்மாசனத்தை பற்றி. வசிய குர்சி சமாவாத்தி வல்லது, அவனுடைய சிம்மாசனம் என்பது குர்சி என்பது அது வந்து வானங்களை உள்ளடக்கும் பூமியை உள்ளடக்கும் நல்லா சொல்றான். அப்போ வானங்களை விட பெரியது அர்ஷ், பூமியை விட பெரியது அர்ஷ், உள்ளடக்கக்கூடிய அளவுல பெருசா படைச்சிருக்கிறான் allah. வசிய குர்சி யுஹு சமாவாத்தி வல்லது, வானங்களும் பூமியும் அது குர்சி உள்ளடக்கி விடும் என்று என்ன செய்யறான்ல சொல்லி காட்டுறான்ல. அர் ரஹ்மான் அலல் அர்ஷிஸ்தவா, ரஹ்மான் அர்ஷில் அமைந்தான். அளவற்ற அருளாளனா இருக்கக்கூடிய allah ரபுல் ஆலமீன் வந்து அர்ஷின் மீது அமைந்திருக்கிறான் என்பதை allah quran ல சொல்லி காட்டுறான். அப்போ வந்து allah அர்ஷில இருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவன் நாடியதை படைப்பான். யஹ்லுக்கு மா யஷா, அவன் நாடியதை படைப்பான். செய்யக்கூடிய காரியத்தை அவன்கிட்ட ஏன் செய்யறான்லாம் கேள்வி கேட்க முடியாது. நாம செய்யறதை பற்றி அவன் கேட்பான் நல்லா சொல்றான். அவன் இப்படி செஞ்சானே ஏன் செய்யறான் என்றெல்லாம் என்ன செய்ய முடியாது, allah கிட்ட கேள்வி கேட்கவே முடியாது. இந்த அர்ஷி என்பது படைக்கப்பட்ட ஒரு மஹ்லூக். அதே மாதிரி வந்து இந்த தண்ணீர் என்பதும் படைக்கப்பட்டது. எது முன்னாடி எது பின்னாடி என்று என்ன செய்ய முடியும், நம்ம அதை சொல்றதுக்கு உண்டான வாசகங்கள் வேண்டுமானால் ஹதீஸ்கள்ல கிடைக்கிறது. சஹி முஸ்லிம்ல 5160வது ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். கதபல்லாஹு மகாதிரல் ஹலாயிகி கப்ல ஐ யஹ்லுக சமாவாத்தி வல் அர்த் பி ஹம்சீன அல்ஃபசனா.
வ அர்ஷுஹு அலல் மா, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து இந்த படைப்பினுடைய விதிகளை எழுதிவிட்டான். எப்போது எழுதிவிட்டான்? வானங்கள் படைப்பதற்கு முன்பாக, பூமி படைப்பதற்கு முன்பாக அல்லாஹ் எழுதிவிட்டான். எவ்வளவு ஆண்டுகள் முன்பாக? பி ஹம்சீன அல்ஃபசனா, 50,000 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்துவிட்டான்? வானங்கள் பூமி படைப்பதற்கு முன்பாக படைப்பினங்களுடைய விதியை அல்லாஹ் எழுதிவிட்டான் என்பதை பார்க்கிறோம். அப்போது அர்ஷு தண்ணீரின் மேல் இருந்தது என்ற கருத்து இதில் சொல்லப்படுகிறது, ஹதீஸில் இருக்கிறது. அர்ஷு தண்ணீர் என்பது வானங்கள் படைக்கப்படுறதுக்கு முன்னாடி இருக்கு. பூமி படைக்கப்படுறதுக்கு முன்னாடி என்ன செய்ய, எது படைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் தண்ணீரும் தண்ணீரில் இருக்கக்கூடிய அந்த அர்ஷும் சிம்மாசனமும் படைக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம என்ன செய்யறோம்? இந்த ஹதீஸ் மூலமா பார்க்கிறோம். சஹீஹுல் புகாரில 3191 பார்க்கிறோம். கானல்லா வலம் யகுன் ஷைஉன் கைருஹு வகான அர்ஷுஹு அலல் மா வகதப ஃபி திக்ரி குல்ல ஷைஇன் வ ஹலக ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும் தன்னந்தனியாக இருந்தான். இந்த வானங்கள் படைக்கப்படுவதற்கு முன்பாக, பூமி படைக்கப்படுவதற்கு முன்பாக, ஒட்டுமொத்தமான படைப்பு படைக்கப்படுவதற்கு முன்பாக அப்போது அல்லாஹ் மட்டும்தான் தனியாக இருந்தான். வகான் அல்லாஹ், அல்லாஹ் மட்டுமே இருந்தான். வலம் யகுன் ஷைஉன் கைருஹு, வேறு எந்த ஒன்றுமே அவனுடன் இல்லை, எந்த படைப்புகளும் அல்லாஹ் படைக்கவே இல்லை. அப்போது என்ன செய்யறான் அல்லாஹ்? வகான அர்ஷுஹு அலல்மா, அப்போது தண்ணீரின் மீது அர்ஷு இருந்தது. வ கதப ஃபி திக்ரி குல்ல ஷையின், லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்று சொல்லப்படக்கூடிய ஏடு இருக்குல்ல, லவ்ஹ் என்றால் ஏடு, மஹ்ஃபூத் என்றால் பாதுகாக்கப்பட்ட ஏடு. இந்த ஏட்டில் வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கதப ஃபி திக்ரி அனைத்தையுமே அல்லாஹ் எழுதுறான். குல்ல ஷையின் அனைத்தையுமே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுதுகின்றான். வ ஹலக சமாவாத்தி வல்லர்த், அப்போது என்ன செய்யறான் அல்லாஹ்? வானங்களை படைக்கின்றான், பூமியை படைக்கிறான்றதை பார்க்கிறோம். அப்போ இந்த ஹதீஸ்கெல்லாம் என்ன காட்டுகிறது? அப்போ வானங்கள் பூமி படைக்கப்படுவதற்கு முன்பாக எது படைக்கப்பட்டிருக்குது? தண்ணீர் படைக்கப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி வந்து சிம்மாசனம் படைக்கப்பட்டு இருக்கிறது என்பதை நம்ம இந்த வசனங்கள், இந்த ஹதீஸ்கள் எல்லாம் உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். உயிரோடு இருக்கக்கூடிய எந்த ஒன்றையும் தண்ணீரிலிருந்து தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அமைத்திருக்கிறோம் என்பதை நம்ம மறுக்கக்கூடியவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அஃபலா யூமினூன், அவர்கள் ஈமான் கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கின்றான் 21:30. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? தண்ணீரிலிருந்து எல்லா உயிர் உள்ள பொருட்களையும் படைக்கிறான். எதுக்கெல்லாம் உயிர் இருக்கிறதோ அதுக்கு எல்லாமே தண்ணீரிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அமைக்கிறான் என்ற வசனத்தையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ வகான அர்ஷுஹு அலல் மா என்று 11வது அத்தியாயம் 7வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீரின் மீது அவனுடைய சிம்மாசனம் இருந்தது என்று அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அதை பற்றி ஹதீஸ்களை பார்க்கிறோம். அப்போது வானங்கள் பூமி படைக்கப்படுவதற்கு முன்பாக அல்லாஹ் தண்ணீரை படைத்திருக்கிறான், சிம்மாசனத்தை படைத்திருக்கிறான் என்ற கருத்தை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒன்றும் காரணம் இல்லாமல் படைக்கக்கூடியவன் கிடையாது, எல்லாத்துக்கும் நியாயமான காரணங்கள் அடிப்படையில் படைக்கக்கூடியவன் என்பதையும் நம்ம பார்க்கிறோம். ஃபஆலுல் லிமா யுரீத், நாடியதை செய்யக்கூடியவன், நாடியதை செயல்படுத்தக்கூடியவனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான் என்ற கருத்தையும் இந்த வசனத்திற்குண்டான விளக்கமாக நான் சொல்லிக் கொள்கிறேன்.